இப்போ நீங்கள் திமுகவோடு இவ்வளவு மோசமான ஆட்சி கொடுத்த பிறகும் ஓபிஎஸ்ஓ பிரேமலதா அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அங்கே நீங்கள் போய் சேர்றனாக்கா அப்போ உன்னுடைய நோக்கம் மக்கள் நல்லா இருக்கணுன்றது கிடையாது. கரெக்டாக? திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய நபர்களோடு யாரெல்லாம் அதிகமாக போகிறீங்கன்றதை இங்கே மேஜராக பார்க்கப்பட வேண்டியது. தளபதிக்கு முன்னாடியே கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஈஸின்ற நான் இவ்வளோ பிரச்சனை செஞ்சதுக்கப்புறம் திமுக புனிதர்னு சொல்லிட்டு நீ போய் சேர்றனாக்கா அப்போ முழுக்க முழுக்க வந்து மக்கள் விரோத போக்கிற்காக ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்குது என்பதை மக்கள் மத்தியில் எடுத்து வைப்பது டிவி கேக்கு ரொம்ப ஈஸி. உருட்டில் ஒன்றா நம்பர் உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உருட்டில் உச்சபட்சமாக இருக்கிறது.
ம்
அப்போ திமுகவை மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆளால் உருட்ட முடியும்னாக்கா அது சீமானன் தான். முழுக்க முழுக்க அரசியல் புரிதல்லாம் தேவையில்லை. அவருக்கு தேவை என்னன்றது இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தேவைக்கேற்ப தன்னை வந்து ஒரு அரசியல் களத்திற்குள் ஒரு வியாபாரியாக மாற்றிக்கொண்டு, அது வியாபாரியா இல்லை வேறு எதுமான்னு தெரில, அப்படி மாற்றிக்கொண்டு ஒரு மாதிரியான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்லாம் நீங்கள் இந்த விஜய் அவர்களை குறித்து பேசுவதுன்றது மக்களுக்கு புரியுதில்லை.
ஓகே.
தளபதி விஜய் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திமுக பிஜேபிக்கு நீ ஓட் பேங்கிங் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
எப்படி சார் எழுபத்தஞ்சு வருஷ கட்சி?
பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷ கட்சி தான் தம்பி. முழுக்க முழுக்க விஜய் அவர்களை வந்து வேற மாதிரி ஒரு சாயலை இங்கே காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க பொழுது அந்த பயம் என்னன்றது நமக்கு இயல்பாக புரிஞ்சிருச்சு.
முக்கியமான ஒன்று, இது ஒரு ரெண்டு நாளாக அந்த தர்ம போராளி எச் ராஜாவின் நடிப்பில் அப்படின்ற ஒரு
நீ நடிகண்டா நீ நடிகண்டான்ற மாதிரி அண்ணாமலை மட்டும் தான் நடிப்பாரா எங்கள் பிஜேபியில், நாங்கள் நடிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு டஃப்பாக அண்ணாமலைக்கு டஃப் கொடுக்குற வகையில் வந்து இன்றைக்கி எச் ராஜா உள்ள களத்தில் இறங்கி மதத்தை கையில் எடுத்து மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் செய்து அதன் மூலமாக ஒரு பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி அப்படி ஓட் பேங்கிங் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதற்கான களம் இது கிடையாது.
பீகார்ல இருந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களை ஆறு லட்சம் வாக்காளர்கள் வந்து இங்கே காட்டுது அப்படின்றது பிஜேபி இதன் மூலியமாக ஏமாத்து வேலை செய்து கொண்டிருக்கிறதா?
இப்போ வெறும் பீகாரை சார்ந்த மக்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர், ஒட்டு மொத்தமாக எழுபது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் பேர் வந்துருக்காங்க தமிழ்நாட்டில். இவர்கள் எல்லாருக்கும் கொடுத்தாக்கா ஆட்சி அதிகாரத்தை தீர்மானம் செய்யக்கூடிய நபர்களாக அவர்கள் மாறுவார்கள். இது ரொம்ப பேராபத்து, ரொம்ப மோசமானது. ப சிதம்பரமும் இதை கண்டித்து பேசியிருக்காரு பொழுது இதை உணர்ந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தீர்க்கமாக கேள்வி கேட்கணும். உங்கள்கிட்ட ஊழல் பிரச்சனை ஓராயிரம் சிக்கல் இருக்கான்னு நீ கம்முன்னு பொத்திட்டு உட்காந்துருந்தீங்கன்னா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம்.
வணக்கம்.
திமுக ஒரு வலுவான கூட்டணியுடன் இன்னும் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் ஒரு இதில் வந்து தேமுதிக அண்ட் ஓபிஎஸ் போய் சந்திச்சிருக்காரு. அண்டு நம்ம அந்த நியூஸ் பார்க்க முடியுது.
ம்
இங்கிட்டு அதிமுக பாஜக அண்டு தமிழ்நாடு மாநில அந்த ஒரு கூட்டணியோட பாமக வருமா இல்லையான்ற ஒரு இதில் இருக்குது.
ம்
ஆனால் விஜய் வந்து ஒரு தனித்து விட்டுட்டார்.
ம்
மாநாட்டில் வந்து கூட்டணியில் பங்கு தரோம், ஆட்சியில் பங்கு தரோம் சொல்லியும் யாரும் விஜய் பக்கத்து போகலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஓபிஎஸ் விஜயோட இணைவார், விஜய்க்கு விஜய் அந்த இதில் இணைவார்ன்ற ஒரு பேச்சும் இன்னைக்கு அவர் திமுகவை சந்திச்சனால அதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு இது இருக்குது.
ம் ம்
ஸோ என்ன நடக்குது? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்லிட்டாங்க, நாங்கள் ஜான்வரி டிசம்பரில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போவோம், ஆனாலும் விஜய் பக்கத்து யாருமே போக மாட்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இங்கே வந்துக்கிட்டே இருக்குல்ல.
ம் ம் போகலன்றதை விட
ஓகே, ஏற்றுக்கலை.
திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய நபர்களோடு யாரெல்லாம் அதிகமாக போகிறீங்கன்றதை இங்கே மேஜராக பார்க்கப்பட வேண்டியது.
ஓகே
இப்போ நீங்கள் திமுகவோடு இவ்வளவு மோசமான ஆட்சி கொடுத்த பிறகும் ஓபிஎஸ்ஓ பிரேமலதா அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அங்கே நீங்கள் போய் சேர்றனாக்கா அப்போ உன்னுடைய நோக்கம் மக்கள் நல்லா இருக்கணுன்றது கிடையாது, கரெக்டாக?
ஓகே
ஸோ நீங்கள் மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு தாண்டி உங்களுக்கு என்ன சுயலாபத்தில் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும், எவ்வளோ பணம் கிடைக்கும், எவ்வளோ சீட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்குறீங்கன்னும் பொழுது நீங்கள் அப்படி ஒரு கூட்டணி அமைச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் தளபதிக்கு முன்னாடியே கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஈஸின்ற நான் எனக்கு அடிக்கிறதுக்கு ஈஸிட்டே. நீ இவ்வளோ பிரச்சனை செஞ்சதுக்கப்புறம் திமுக புனிதர் சொல்லிட்டு நீ போய் சேர்றனாக்கா அப்போ முழுக்க முழுக்க வந்து மக்கள் விரோத போக்கிற்காக ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்குது என்பதை மக்கள் மத்தியில் எடுத்து வைப்பது டிவி கேக்கு ரொம்ப ஈஸி. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது எத்தனை பேர் சேர்ந்தாலும் ஒன்றும் கிடையாது. இப்போ சீமான் கூட நீ சேர்ந்து எங்களை எதிர்க்கிறனாக்கா எங்களுக்கு எப்படி பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்றுன்ற மாதிரி அந்த பாயிண்டில் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.
okay
ஏன்னா மக்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர், இளைஞர்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர் போது இளைஞர்கள் மக்களும் ரொம்ப தெளிவாக தளபதியை சாதி மத பேதம் இல்லாத ஒரு ஒரு நடுநிலையான ஒரு நல்ல தலைவனாக பார்க்குறாங்க பொழுது இந்த மாற்றத்திற்கு தளபதி மிக முக்கியமான காரணமாக இருப்பார்.
okay ஓகே. எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன எழுதுன்னா, தவேகாவோட பணிகள் நம்ம பார்க்க முடியுது, மக்களுக்கான பணி.
ம்
இன்னைக்கு கூட சென்னையில் ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயோ இன்னும் ஒரு அரசியல் இன்னும் ஒரு புரிதல் இல்லை.
ம்
ஏன்னா ரீசெண்டாக நிறையா ட்ரோல் வீடியோ நம்ம பொதுச் செயலாளர் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், இந்த ப்ராப்பர் தமிழ் அந்த இது அந்த இதை வச்சு ஒரு ட்ரோல் பண்ணுறாங்களா, அதை எப்படி பார்க்கலாம்?
ம் ம் தம்பி, நீங்கள் வட்டார வழக்கு மொழி என்பதுன்றது தமிழ்நாட்டில் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ ஆமாம்.
அதையெல்லாம் நீ ட்ரோலாக மாத்துறேன்னா உனக்கு பொழப்பு இல்லைன்னு அர்த்தம். உனக்கு பொழப்பு இருந்தேன்னா இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்கிறாரு, என்ன கருத்தை பேசுகிறாங்கன்னு அதை பற்றி பேசுவேன். இந்த வழக்கு இந்த ஸ்லாங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வட்டார வழக்கு மொழியை அந்த ஸ்லாங்கெல்லாம் ஒருத்தன் உட்காந்து நக்கல் பண்ணி நீ வீடியோ போட்டு அதை பற்றி நீ பேசுனேன்னா உனக்கு இதை தவிர பொழப்பு இல்லை, இதுதான் பொழப்பாக வச்சுக்கிட்டு எதை எவனோ காசு கொடுக்குறான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற.
ம்
நான் என்ன சொல்கிறேன், இதை பற்றி பேசுகிற நீ நீங்கள் என்னப்பா செஞ்சுருக்கீங்க இத்தனை வருஷம் மக்களுக்கு நல்லதா, அந்த நாலரை வருஷத்தில் என்ன செஞ்சுருக்கீங்க, இதை பற்றி பேசு.
ஓகே.
அதை பேசி அது சம்மந்தமாக வா விவாதிக்கலான்னு கூப்பிடு. அந்த விவாத மேடைகளில் நம்ம வந்து உட்காந்து கலந்துப்போம். பொது மேடைகளில் அமைப்போம். பொது மேடைகளில் நேருக்கு நேராக மக்கள் மத்தியில் மக்கள் மன்றத்தில் அழகாக வா நேருக்கு நேராக உட்காருவோமா? இங்கே வெளிநாடுகளில் அப்படி இருக்க ரெண்டு அதிபர்களும் ரெண்டு அதிபர்களும் சேர்ந்து மக்கள் மத்தியில் விவாதிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும்.
எல்லா கட்சியும் ஒன்றா உட்காந்து பேசுவோம். ஆ
அந்த மாதிரி ஒன்று நடத்துங்க பார்ப்போம், கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீ திமுக சார்பில் யார் வேணால் வா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் துணை முதலமைச்சர்லேருந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் பெருமக்கள்லேருந்து பெரிய இருக்கக்கூடிய பேச்சாளர்கள்லேருந்து வாங்க. இந்த பக்கம் டிவிகே சார்பிலேருந்து வருவோம், மக்கள் மத்தியில் வச்சு அழகாக பேசுவோம். நீ வந்து டி நீ என்ன சொல்கிறேன், வழக்கமாக திமுக கொஸ்டின் கொடுத்து தான் கேள்வி கேட்பீங்க. திமுக கொஸ்டினை கொடுத்துட்டு கூட வா, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கல யதார்த்தத்தை இந்த வீடியோவில் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த எடிட் பண்ணுற ப்ராசஸ் இல்லாமல் லைவில் உட்காந்து பேசலாம். அப்போ தான் வந்து யதார்த்தமான இங்கே இருக்கக்கூடிய கலாச்சூழல் தெரியும், அப்போ தான் புரியும்.
புரியுது.
இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேசும்பொழுது அன்றைக்கி பார்த்துக்கலாம்.
ஓகே. நாம் தமிழர் ஒரு முக்கியமாக வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க தேனியில் மாடுகள் மேய்ச்சல் நிலத்துக்காக.
ம்
எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து தவெகவை அட்டாக் பண்ணுற மாதிரி அவங்களோட தம்பிகளை முக்கியமான உறுப்பினர்கள் வந்து விஜயை பற்றி வீடியோ போடுவதாக இருக்கட்டும், விஜயை விட்டு விலகும் உறுப்பினர்கள் அண்ட் விஜயை கொஞ்சம் திட்டி வீடியோ போடுற மாதிரி, ஏன்னா கொள்கை இல்லாத கூட்டம் அந்த இது பண்ணுறது.
ம் ம்
ஏன் சீமான் இந்த நிலைக்கு? ஏன்னா தம்பி தம்பி நிறையா இடத்துல சொன்னார். அதுக்கப்புறம் தம்பி தம்பி வந்து கொள்கையில் வந்து நாம் தமிழர் திராவிடமும் ஒரு கண்கள் சொன்னப்போ திட்டுனாரு. பட் இருந்தாலும் தம்பி தம்பின்ற ஒரு ஸ்டாண்டில் இருந்தார். பட் இப்போ டோட்டலாக தம்பியே இல்லை அப்படின்ற ஒரு இதுக்கு போயிட்டார்ல, இதுக்கு காரணம் என்ன?
நீங்கள் அப்பா அப்பான்னு ஆயிரம் பேர் சொல்லுவார் அவர், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
இது என் அப்பா, அது என் அப்பா. சினிமா கூட்டத்தை நீ வந்து த தலைவர்களை தேடாதேன்னு சொல்லிட்டு சினிமாவில் நடிச்சுட்டு அது மூலம் பிரபலமாகி அது மூலம் உனக்கு பல டைரக்டர் பழக்கமான நீ வந்து சினிமாவை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதே முதல்ல முட்டாள்தனம். அதுலேயே ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது. ரெண்டாவது விஷயம், இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன நடிகர்களை எவ்வளோ உச்சபட்ச கேவலப்படுத்தி பேசியதுன்னு ஒன்று இருக்குது. அஜித்தை கேவலப்படுத்தி பேசினது அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் உங்களுக்கு தெரியும்.
இருக்கு.
இன்றைக்கி வள இன்றைக்கி ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர்கள் அஜி அஜித்தை வந்து ஒரு மலையாளின்னு சொல்லி இழிவுபடுத்தி பேசியதாக இருக்கட்டும், ரஜினிகாந்த் அவர்களை மிக மோசமாக அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன சீமான் பேசினதுக்கு பிறகு அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் அதோடு நிப்பாட்டல, அந்த கட்சியில் மிக முக்கியமான நபர் அஜித், ரஜினியுடைய மகள் மருமகன் குறித்து அவங்க பர்சனல் வாழ்க்கை குறித்தெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமாக ஒருமையில் பேசியதாக இருக்கட்டும், திரு விஜயகாந்த் அவர்களை வந்து நல்லகனு கண்டகல் மயிருக்கு சமமான வருவியடா அப்படின்னு சொல்லி யார் சீமான் அவர்களே பேசியதும், அதற்கு பிறகு வந்து என் தம்பி விஜய் அவர்கள் வந்து எனக்காக தான்டா மைக்கு வச்சு ஒரு பாட்டே போட்டார், அது மூலம் எவ்வளோ ஓட்டு கிடைச்சிது பார்த்தியான்னு சொல்லி அவர் மூலம் ஒரு பாட்டின் மூலம் வந்து பிழைப்பு பிழைச்சி ஒரு ஓட் பேங்கிங் ஏற்றிக்கிட்டு நீங்கள் இன்றைக்கி நீங்கள் அவரை வந்து குறை சொல்லி பேசுன்றது வந்து யதார்த்தத்திற்கு ஒவ்வாது. உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள்னாக்கால் உங்களுடைய கொள்கை என்னன்றது ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசணும். நீங்கள் வெறும் அதை மட்டும் தான் பேசியிருக்கீங்களா? சிவன் பார்வதியை குறித்து எவ்வளோ கே கேவலமாக பேசியிருக்கீங்க?
புரியுது
சிவன் காம கொடூரன், பார்வதி ஊத்தமுண்டன் பேசியிருக்கீங்க. பெரியார் அன்றைக்கி ரொம்ப உயர்வாக பேசுனது நீங்கள் தான், இன்றைக்கி ரொம்ப கேவலமாக பேசுறது நீங்கள் தான். கேட்டால் அப்போது ஒரு புரிதல், இப்போ ஒரு புரிதல். அப்போது ஒரு புரிதல் என்பது உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குது, நாளைக்கு இதுவும் மாறும்.
புரியுது.
இப்போ தொடர்ச்சியாக காலேஜுக்கு நான் போகும்போது ரெண்டு லிட்டர் கல் குடிச்சிட்டு போவேன்னு சொல்லி மாணவர்கள்ட்ட நீங்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், நான் கள்ளச்சாராயம் காய்ச்சி பொழைச்சிட்டு போவேன், சினிமாவில் வருமானம் வந்தால் பார்ப்பேன், ரெண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு போ, ஒருத்தர் ஒரு தலைவனுக்கான பண்பா? அப்போது ஒரு தலைவனுக்கான பண்பு எதுவுமே இல்லாமல் இன்னும் சொல்ல போனேன்னாக்கா உருட்டில் ஒன்றா நம்பர் உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உருட்டில் உச்சபட்சமாக இருக்கிறது.
ம்
அப்போ திமுகவை மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆளால் உருட்ட முடியும்னாக்கா அது சீமானன் தான். ஆனால் சீமான் இவ்வளோ உருட்டு விட்டுருக்கான்ற விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காமராஜர் கட்டிய பள்ளிகள் தான் அப்துல் கலாம் படித்தார். எவ்வளோ வேடிக்கை பாருங்கள். அவர் முதலமைச்சராகும் பொழுது இவருக்கு பல கல்லூரி படிப்பை முடிச்சிட்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு
யார் இறந்ததுக்கு யார் வந்து அழுதாங்கன்னு சொல்லி பேசினார்.
அறிஞர் அண்ணா காமராஜர்.
இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது வந்து முழுக்க முழுக்க அரசியல் புரிதல்லாம் தேவையில்லை. அவருக்கு தேவை என்னன்றது இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தேவைக்கேற்ப தன்னை வந்து ஒரு அரசியல் களத்திற்குள் ஒரு வியாபாரியாக மாற்றிக்கொண்டு, அது வியாபாரியா இல்லை வேறு எதுமான்னு தெரில, அப்படி மாற்றிக்கொண்டு ஒரு மாதிரியான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்லாம் நீங்கள் இந்த விஜய் அவர்களை குறித்து பேசுவதுன்றது மக்களுக்கு புரியுதில்ல.
ஓகே, புரியுது.
ஆ எப்பா நீ உருட்டு, நீ வந்து நம்பர் ஒன் டுபாக்கூர், நம்பர் டூ டுபாக்கூர்ன்ற மாதிரி அப்படி தான் பார்க்குறாங்கன்னும் பொழுது அவ்வளோதான். நம்ம அதை ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டியது அவசியம் இல்லை.
ஓகே, அடுத்து முக்கியமான ஒன்று, இன்னைக்கு நேற்று ஒரு ரெண்டு நாளாக அந்த இது தர்ம போராளி எச் ராஜாவின் நடிப்பில் அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, கந்தவன் மலை.
ம்
ஏன்னா ரீசெண்டாக அந்த நம்ம அந்த மதுரையில் அந்த இஷ்யூ பார்த்தோம்.
ஆ ஆ
ஸோ அந்த போஸ்டர் வேறு இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆ ஆ
அதுக்கு உங்களோட குரல் எப்படி?
எனக்கு அந்த போஸ்டர் ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன், எனக்கு கூட அனுப்பிச்சிருந்தாங்க.
ரெண்டு போஸ்டர் வந்திருக்கு.
இந்த போஸ்டர் தரேன், போடுங்க, மறக்காமல் போடுங்க, மக்கள் பார்க்கட்டும். அதில் வச்சுருக்காம பாருங்க, அவருக்கு டைட்டிலு அவருக்கு வந்து தர்ம போராளி ஹெச் ராஜாவின் கந்தன் மலை. பா அடடா, அதாவது நீ நடிகண்டா நீ நடிகண்டான்ற மாதிரி இது வரைக்கும் அரசியல் களத்தில் நடித்து கொண்டு வந்து இன்றைக்கி சினிமா துறையில் வந்து அண்ணாமலை மட்டும் தான் நடிப்பாரா எங்கள் பிஜேபியில், நாங்கள் நடிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு டஃப்பாக அண்ணாமலைக்கு டஃப் கொடுக்குற வகையில் வந்து இன்றைக்கி ஹெச் ராஜா உள்ள களத்தில் இறங்கி இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு எதை சொல்ல வராங்கன்றதை டைட்டில் டைட்டிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுதுன்னும் பொழுது, இப்போ பிஜேபி மீண்டும் மீண்டும் பிஜேபியும் பிஜேபி சார்ந்த நபர்களும் மதத்தை கையில் எடுத்து மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் செய்து அதன் மூலமாக ஒரு பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி அப்படி ஓட் பேங்கிங் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
புரியுது.
அதற்கான களம் இது கிடையாதுன்றதை எத்தனை முறை இவர்கள் சம்பட்டில் அடி வாங்கினாலும் புரிய மாட்டேங்குது.
ஓகே,
அதிமுக முதல் ஏறி சவாரி பண்ணாமல் நீ தனியாக நின்று ஜெயிச்சிட முடியுமான்னு பார்க்கும்போது ஜெயிக்க முடியல. அண்ணாமலைக்கு எவ்வளோ ஃப்ரேம் கொடுத்து எத்தனை கோடி செலவு பண்ணி எவ்வளோ IT wing வச்சு எல்லாம் செஞ்சுமே பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் அரவக்குறிச்சின்னு தொடர்ச்சியாக தொடர் தோல்வி. இன்றைக்கி இதற்கு மூணாவது முறை தோத்துட்டோம்னா நமக்கு இன்னும் கேவலமாகி போயிடணும். இந்த முறை நான் எலெக்ஷன்லேயே நிற்கலைன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதாக நயினார் நாகேந்திரன் சொன்னதை நம்ம பார்த்தோம் பொழுது, இப்போ மறுபடியும் மறுபடியும் பிஜேபி எவ்வளோ பெரிய பேராபத்தான விஷயத்தை இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே விதைக்க பார்க்கறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
எனக்கு தெரிஞ்சு நான் பிஜேபின்னு சொல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த காவி இருக்குல்ல, காவி கலரு, இந்த என்ன கேசரி பவுட்ரு, அது காவி தானே, நான் அதைத்தான் சொல்கிறேன்.
ம் ம் காவிதான்.
அந்த காவி கலரு எப்படி வந்து உள்ளே வரும்னாக்கா, பஜ்ஜி இருக்குல்ல, அதோடைய ஒரிஜினல் கலர் அந்த தன்மையை மாற்றிட்டு அதில் போய் போட்டிங்கனாக்கா ஒட்டிக்கும்.
ம்.
கேசரி செஞ்சிங்கனாக்கா அதில் போய் அதில் சேர்ந்துக்கும், ஸ்வீட்டில் சேர்ந்துக்கும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல போய் சேர்ந்துக்கும். உண்மையாலுமே இந்த கலரால் வந்து எந்த சுவையோ எந்த திடமோ எதுவுமே கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த நிறத்தை மாற்றுகிறது, ஒரிஜினலாக இருக்கக்கூடிய தன்மையோட நிறத்தை மாற்றி இந்த காவி உள்ளே போய் ஆக்குபை பண்ணிடுச்சுனாக்கா, அதை நீங்கள் ஒரு முறை உடலில் எடுத்துக்கிட்டீங்கனாக்கா அந்த கலர் உள்ள குடலில் தங்கிருன்றாங்க, கேன்சர் வரைக்கும் போகுன்றாங்க.
கலர். ம்.
அப்போது காவி இப்படித்தான் பல பரிமாணம் எடுத்து ஒரு பொருளை ஆக்கிரமித்து முழுமையாக தன்னை காவியாக காட்டிக்கொண்டு அது எவ்வளோ பெரிய பேராபத்தை விளைவிக்கும்ன்றதை மக்கள் இயல்பாக புரிஞ்சிட்டிங்கனாக்கா ஏன் அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறோன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓகே. ஓகே, புரியுது. இன்னொன்று ஒரு முக்கியமானது, பீகார் தமிழ்நாட்டில் கடைசி ஒரு வாரமாக ஒரு நியூஸ், பீகார் பீகார்லேருந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களில் மோர் தென் ஆறு ஆறு லட்சம் பேர் வந்து இங்கே அட்டை வந்திருக்கு, உறுப்பினர் அட்டை வந்திருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ். எல்லா திமுகவும் அதற்குரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க, அண்டு நாம் தமிழரும் அதற்குரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. இந்த பிரச்சனை ஆல்ரெடி நம்ம நிறையா இதில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வெளிநா வெளிமாநில வாக்காளர்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து அதன் மூலியமாக பிஜேபி ஒரு இதை செய் தேர்தல் செய்கிறாங்க. ராகுல் காந்தியும் அதற்கு இங்கே குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி ஊழல் இது அதில் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தியை நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னா அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஸோ இந்த நேரத்தில் இப்போ இப்படி ஒரு பீகார்லேருந்து ஆறு லட்சம் வாக்காளர்கள் வந்து இங்கே காட்டுது அப்படின்றது பிஜேபி இதன் மூலியமாக ஏமாத்து வேலை செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
தளபதி விஜய் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திமுக பிஜேபிக்கு நீ ஓட் பேங்கிங் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
எப்படி சார் எழுபத்தஞ்சு வருஷ கட்சி இல்லை நம்ம அதான்
பாருங்க பாருங்க எழுபத்தஞ்சு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷ கட்சி தான் தம்பி முழுக்க முழுக்க விஜய் அவர்களை வந்து வேற மாதிரி ஒரு சாயலை இங்கே காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னும் பொழுது அந்த பயம் என்னன்றது நமக்கு இயல்பாக புரிஞ்சிருச்சு. ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா என்னன்னாக்கா, மோடி அவர்கள் இருக்கும் பொழுது தென்னிந்தியா முழுக்க வந்து நீங்கள் வந்து பிஜேபியோடைய காலை உள்ள வேரை வந்து பதிச்சிடணுன்றது அவங்களுடைய திட்டம்.
ம் ஓகே,
அப்போ மோடி அவர்கள் இந்த முறை அவருக்கு இறுதி வாய்ப்பு, இதற்கு பிறகு அவருக்கு பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். என்னன்னாக்கா, ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த மோகன் பகவத் சொன்னது தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிரம்மாண்ட வளர்ச்சி அடைந்திருக்கிறது.
ம் புரியுது.
எப்போ இப்போ பேசியிருக்காரு. அப்போ நாலரை வருஷம் திமுக ஆட்சி இருக்கும் பொழுது எப்படி தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியும்? இது நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, மோடியும் ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக ஒரு கூட்டணி வைத்து கொண்டிருப்பது ரெண்டு. மூணாவது, எவன் ஆட்சி செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, எந்த நபர்கள் இங்கே வந்தாலும் பிரச்சனை கிடையாது, எந்த கட்சி எந்த ஜாதி எந்த மதம் வந்தாலும் திமுக இழுத்து உள்ளே போட்டு அவர்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கும். அதனால் அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்றதுனால இது ஒன்று. அப்போ நாலாவது என்ன இல்லை சிக்கல்னாக்கா, இப்போ வெறும் பீகாரை சார்ந்த மக்கள் மட்டும் ஆறரை லட்சம் பேர், ஒட்டு மொத்தமாக எழுபது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்
இவர்கள் எல்லாருக்கும் கொடுத்தாக்கா ஆட்சி அதிகாரத்தை தீர்மானம் செய்யக்கூடிய நபர்களாக அவர்கள் மாறுவார்கள்.
புரியுது.
முழுக்க முழுக்க பிஜேபி சார்ந்த நபர்கள் இருக்கக்கூடிய இடமாக பார்த்து அவர்கள் வடமாநிலத்தவர்கள் யார் அதிகமாக வாழ்கிறாங்களோ அங்கே ஃபுல்லாக பிஜேபி ஆட்களை களமிறக்கி ஓட்டு போட வச்சுட்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தை, இந்த மண்ணுடைய யதார்த்தத்தை மாற்றி ஒரு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் இது மாறும் என்பதால் இதில் ரொம்ப பெரிய ஒரு சிக்கலை இந்த தேர்தல் ஆணையம், இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படி இதை இந்த வேலையை செய்யலாம்ன்றதை இந்நேரம் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டிருக்கணும் திமுக. ஆனால் திமுக நீ எதுக்கு வழக்கு போடுற?
புரியுது.
ஓடிபி வாங்கக்கூடாது உறுப்பினர்கிட்ட சேர்க்கறதுக்குன்னு சொல்லி நீதிமன்றம் போட்டு தடை வச்சிருக்கு. அதுக்கு போய் நீ உடனே வழக்கு போட்டிருக்க. ஆனால் இதுக்கு நீ வழக்கு போடவே இல்லை பொழுது உங்களுடைய கள்ள உறவுல நேரடி உறவு என்னன்றது நமக்கு அப்பட்டமாக தெரியுது நம்ம பொழுது.
ம்.
இதில் அஞ்சாவதாக ஒரு இது ஆறாவதாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து தள்ளி விட்டு கொன்ன ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு செய்ய முயற்சி எடுத்து அந்த பெண்ணுடைய குழந்தை கூட கருவிலிருந்து சிதைவடைந்துடுச்சு இல்லையா?
ம்.
அது வடமாநிலத்தவர். ஒரு நாலு வயசு குழந்தைய பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொன்னவன் வட மாநிலத்தவர். தனியாக இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களை தேடி தேடி கொன்னது ஒரு வடமாநில குரூப்பு. இவன் எல்லாம் என்ன பண்ணுறான்னா தேடினா ஓடி ஒளிஞ்சிடறான். ஆனால் இவனுடைய ப்ரூஃபை தேடினீங்கனாக்கா தமிழ்நாட்டில் இருக்கும்.
புரியுது.
ஆதார், ஓட்டர் ஐடி தமிழ்நாட்டில் இருக்கும். நீ வந்தவனுக்கு ரேஷன் கார்டு கொடுத்து அவனை வாழ வச்சுக்கலாம். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை கொடுத்து ஐடென்டி ப்ரூஃப்க்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம், அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கலாமே தவிர நீங்கள் இதை செய்யும் பொழுது இவனுடைய அவனுடைய எங்கே பூர்வீகம், எங்கே இருந்தால் எங்கே வளர்ந்தான்ற ஐடென்டிட்டியே மாறி போகுது. நீங்கள் வெளிநாடுகளில் நீங்கள் இப்போ அமெரிக்கா போன்ற இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ்என் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க, சோஷியல் சிட்டிசன்ஷிப் நம்பர் கொடுப்பாங்க.
ம்.
அப்போது அவனுடைய பூர்வமாக எங்கே பிறந்து வளர்ந்தானோ கடைசி வரைக்கும் அவனுக்கு அந்த இடம் தான், அந்த அட்ரஸ் தான், அதை மாற்றவே மாட்டாங்க. ஸோ அப்போது அவனை நம்ம ரூட்டு கண்டுபிடிக்க முடியும். பட் ஆனால் இதுக்கு அப்படியான வழி இல்லை. நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு மாகாணங்கள் இருக்குது அமெரிக்கா பொறுத்த வரைக்கும்.
புரியுது.
அலபாமா, அலாஸ்கா, அரிசோனான்னு ஆரம்பிச்சுன்னா அப்படியே போகும். ஸோ அவன் எங்கே வேணால் பயணம் பண்ணலாம். ஆனால் எஸ்எஸ்என் நம்பர்ன்றது ஒன்று தான், ஒரு ப்ரூஃபில் தான் இருக்கும். அதுபோல் ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்காக தான் ஆதார் கொண்டு வரப்பட்டு, ஆனால் இதன் மூலமாக எவ்வளோ பெரிய ஒரு இப்போ ஒரு ஸ்கேமாகவே அது மாறிக்கிட்டு இருக்குது. எந்த ஸ்டேட்டெல்லாம் பிஜேபி உள்ளே வர முடியல, அந்த ஸ்டேட்லாம் இப்படி ஒரு விஷயத்தை செய்யலாம்ன்ற ஒரு வழிவகையை கொண்டு வரக்கூடிய அளவில் போயிடுச்சுனாக்கா இது ரொம்ப பேராபத்து, ரொம்ப மோசமானது. ப சிதம்பரமும் இதை கண்டித்து பேசியிருக்காரு பொழுது இதை உணர்ந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தீர்க்கமாக கேள்வி கேட்கணும். உங்கள்கிட்ட ஊழல் பிரச்சனை ஓராயிரம் சிக்கல் இருக்கணும்னு நீ கம்முன்னு பொத்திட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என் மண்ணுடைய உரிமை, என் மக்களுடைய உரிமை பறிபோகக்கூடிய சூழல் உருவாயிரும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது, கட்டிட்டு இங்கே இவர்களுக்கு மட்டும்தான் வீடுன்றதை அவன் போடு போட ஆரம்பிச்சிட்டான்.
புரியுது.
யாருமே தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் இல்லை. இதெல்லாம் ரொம்ப பெரிய பேராபத்தாக மாறணும் பொழுது இதை கவனத்தில் கொள்ளணும் எல்லா அரசியல் கட்சிகளும்.
கண்டிப்பாக சார். தொடர்ந்து பல அரசியல் நிகழ்வுகள், அதுவும் அனைத்து கட்சிகளும் பிரச்சாரத்தை தொடங்குது, பிஜேபியும் தனது தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்குறாங்க.
ம்
தொடர்ந்து எல்லாத்தையும் பேசுவோம். நேரத்திற்கு நன்றி.
நன்றி தம்பி.